சாதம், கேரட்டு, பீன்ஸு, ஒரே ஒரு புடலங்காய் இருந்தது, எல்லாம் சேர்த்து ஒரு பொரிச்ச கூட்டு, வாழைப்பூ தொகையல், வேப்பம்பூ ரசம். வேப்பம்பூ ரசம், வாழைப்பூ தொகையல் ரெண்டுமே ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள். ஏற்கனவே பீன்ஸ் கூட்டு போட்டிருக்கேன். வித்தியாசமான கூட்டு நிறையா இருக்குது. கூட்டு அப்படின்ற ஒரு ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான கூட்டுக்கள் இருக்கும் பாருங்கள். இட்லி வந்து புழுங்கரிசி நொய்யில் பண்ணினது. இதுவும் வந்து எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். ஒரு வீடியோ இருக்குது பாருங்கள். மெனக்கடாமல் மென்மையான இட்லி அப்படின்னு ஒரு டாபிக் போட்டிருப்பேன் பாருங்கள். இதுதான் இன்றைய LUNCH. வாழைப்பூ தொகையல், வேப்பம்பூ ரசம்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரெடிஷ்னலானது செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர்.